வணக்கம் அக்காஸ். இன்னைக்கு நாம் ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். அப்படி என்ன முக்கியமான டாபிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா தோல்வி. எஸ், உங்களுக்கு கரெக்டாக தான் கேட்டுச்சு. ஃபெயிலியரை பற்றி தான் பேச போகிறோம். அட யாரா நீ, எல்லாரும் ஜெயிக்கிறது எப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் நீ அபசகுணமாக தோல்வின்னு ஆரம்பிக்கிற அப்படின்னு உங்களில் பல பேர் நினைக்கலாம். இதுதான் பிரச்சனையே. <laughs> எஸ், தோல்வியை நாம் ஏதோ ஒரு நெகட்டிவ் விஷயமாகவே நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதை ஒரு நோயாக பாவிச்சு அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம். இப்படி நாம் ஃபெயிலியர்ஸை அவாய்ட் பண்ணுறதுனால பல பின்விளைவுகள் நமக்கு பின்னாடி பிரச்சனை கொடுக்குது. அதில் ஒரு சில விளைவுகளை எக்ஸாம்பிளோடு சொல்கிறேன், கேளுங்க. கடைசியில் தோல்வி அப்படின்றது நெகட்டிவான விஷயம் இல்லைன்னு தெரியும். Welcome to Life Unblocked. Let's talk about failures. N manager இருக்கார், அவர் கொஞ்சம் கன்சர்வேட்டிவான ஆள். அவருக்கு அவரோட மேனேஜ்மெண்ட்டை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு ஆசை. எக்ஸ்பீரியன்ஸ்டான கைன்றதுனால ஒரு கம்பெனி எப்படி இன்னும் அதிகமாக பணம் பண்ணலாம் அப்படின்ற வித்து தெரிஞ்சவர். இந்த வித்தையை வச்சு கடந்த 4-5 வருஷமாக நல்ல ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. என்னடா இதெல்லாம் நல்ல விஷயம் தானே, இதுக்கும் ஃபெயிலியருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது, சம்பந்தம் இருக்குது. சொல்கிறேன். என்னதான் என்னோட மேனேஜர் வித்தக்காரராக இருந்தாலும் அவர் ஒரு கன்சர்வேட்டிவ்னு முன்னாடியே சொன்னல, அதனால் அவர் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, பணம் பண்ணணும் ஆனால் தப்பு பண்ணக்கூடாது, லைஃப் is a race, ஓடு ஓடு, இல்லைனா பின்னாடி வரவன் ஏறி மிதிச்சுட்டு போயிடுவான் அப்படின்னு நண்பன் பட வைரஸ் மாதிரி டீமுக்கு இதே விஷயத்த ஒவ்வொரு வாரமும் சொல்லி சொல்லி எல்லா டீல்ஸையும் மைக்ரோ மேனேஜ் பண்ணுவார். இதனால் ஒவ்வொரு டைமில் என்ன ஆச்சு அப்படின்னா, மேனேஜர் கேள்வி கேட்பார், அவரோட தொல்லை நமக்கு எதுக்கு அப்படின்னு உஷாராகி ரிஸ்க் எடுக்க வேண்டிய நேரத்தில் ரொம்ப கன்சர்வேட்டிவ் அண்ட் சேஃப் டீல்ஸை கொண்டு வந்து எதுக்கு வம்புடா அப்படின்னு அதை மட்டும் செஞ்சுட்டு விட்டுடுவாங்க. கோல்ஸில் 150% வாங்கிட்டு இருந்த டீம் இப்போது 110% தான் வாங்கிச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் 100% வாங்கி தன்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் லோவர் பண்ணிக்க ட்ரைன் ஆகிட்டாங்க. 100% கோல் அச்சீவ் பண்ணுறது தப்பு இல்லையே அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுலேயும் மேனேஜரோட கன்சர்வேட்டிவ் நேச்சர்னால அவங்களால 10 டீல்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா கோலில் அவங்க 5 தான் கமிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆன் பேப்பர் இந்த டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்களோட ஃபியர் ஆஃப் failure அவங்கள ஒரு ஆவரேஜ் டீமாக மாற்றிருச்சு. கம்பெனி தரப்பில் இயர் ஆன் இயர் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தா இந்த டீமோட ப்ரொடக்டிவிட்டி டிக்ரீஸ் தான் ஆகியிருக்கு. ஆனால் இதில் வருத்தமான விஷயம் என்னென்னா, டீமோட மொரால் ரொம்ப ஹையாக இருக்குது. ஏன்னா அவங்க மேனேஜர் சொன்ன மாதிரி அவங்க தோல்வியை அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அதை வேற மேனேஜர் வாரம் வாரம் புகழ்ந்துக்கிறாரு. இதில் பெஸ்ட் டீம்னு வேற பெருமை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தவன் ஜெயிச்சானா அவனுக்கு அவனை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னே தெரியாது. ஆனால் தோத்தா ஜெயிக்கணுன்ற வெறி வரும். அந்த வெறி ஜெயிச்சவன் என்ன பண்ணால் நம்மளால் என்ன பெட்டராக பண்ண முடியும், வேறு என்ன ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நிறைய கற்றுக்கிற வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். மோகன் அசல் எழுதின சைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்ற புக்கில் ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. என்னன்னா, பெஸ்ட் இன்வெஸ்டரான வாரன் பஃபட் கூட அவரோட ஸ்டாக்ஸில் 5% தான் அவரோட வெல்த்துக்கு காரணமாக இருந்துச்சு. மிச்சம் 95% இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் failure தான். அந்த 95% இன்வெஸ்ட்மெண்ட் ஜெயிப்பேன் அப்படின்னு நினச்சி தான் அவரும் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். ஆனால் கிடைச்சது என்னமோ தோல்வி தான். ஆனால் அந்த தோல்விகள் தான் 5% வெற்றிக்கு காரணம். அந்த வெற்றி 95% தோல்வியை விட ரொம்ப பெருசு. தோல்வியும் வெற்றியும் நாணயத்தோட இரு பக்கம் மாதிரி. ஆனால் நம்ம மக்கள் வெற்றியை கொண்டாடுறாங்க, அதை தப்புன்னு சொல்லலை. ஆனால் தோல்வியை கண்டுக்கவே மாட்டீங்களே, அதை பார்த்து பயப்படுறீங்களே, அது ரொம்ப தப்பு. ஏன்னா இந்த மனநிலை உங்களுடைய மிகப்பெரிய வெற்றிக்கும் உங்களுக்கும் இடையில வேலி போடுற மாதிரி ஆகிடும். சரிப்பா, இப்போ தோல்வி தப்பு இல்லைன்னு சொல்கிற, அதை எப்படி என்னோட டீமுக்கு புரிய வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் யூகேல என்னோட மேனேஜ்மெண்ட் மாஸ்டர்ஸை முடித்தேன். அதில் என்னோட யூனிவர்சிட்டி டீன் என்ன சொல்லுவார்னா, we are creating an environment for you to fail safely அப்படின்னு. இதை நம்ம எக்ஸாம்பிளில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் பார்த்த மேனேஜர் அவரோட டீமுக்கிட்ட ஒரு பட்ஜெட்டை கொடுத்து, இந்த பட்ஜெட் நீங்கள் என்ன வேணால் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு அவங்கள என்கரேஜ் பண்ணாங்கன்னா டீம் மெம்பர்ஸ் ரிஸ்க் எடுக்க தயங்க மாட்டாங்க. அதே சமயம் மேனேஜரோட கன்சர்வேட்டிவ் நேச்சர்னால அவர் கேட்குற கேள்விகள் எல்லாம் இவங்களை இன்னும் அனலைஸ் பண்ணி அவங்க எடுக்கிற ரிஸ்க் எல்லாம் கால்குலேட்டட் ரிஸ்க்காக மாறும். டீமோட க்யூரியாசிட்டி வளரும், அவங்களோட ரிஸ்க் டேக்கிங் ஸ்கில்ஸும் வளரும், அவங்களோட கான்ஃபிடென்ஸும் ஓவராலாக கம்பெனியோட கல்ச்சரும் கூட இன்னும் ஒரு பாசிட்டிவாக அமைய நீங்கள் நெகட்டிவாக நினைக்கிற தோல்வி தான் ஹெல்ப் பண்ண போகுது. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சா லைக் கொடுங்க. நீங்கள் தோல்வியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய வளர்ச்சிக்கு எங்களுடைய இந்த புதிய முயற்சி மேலும் தொடரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைஃப் அன்பிளாக்ட் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.